இருளிலே வெளிச்சம் உதித்தது, என்னில் இயேசுவின் வெளிச்சம் உதித்தது. இருளிலே வெளிச்சம் உதித்தது, என்னில் இயேசுவின் வெளிச்சம் உதித்தது. பாவ இருள் நீங்கினது, என்னில் பரிசுத்த வாழ்வு மலர்ந்தது. பாவ இருள் நீங்கினது, என்னில் பரிசுத்த வாழ்வு.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. மத்தேயு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரிகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்று வாசிக்கிறோம். இவ்விதமாய் என்று இந்த வசனம் ஆரம்பிக்கிறது. இந்த சேம் வே இயேசுவானவர் மலை பிரசங்கத்திலே இதற்கு முன்பதாக வெளிச்சத்தை குறித்து அவர் சொன்னார். ஆகவே கர்த்தருடைய எதிர்பார்ப்பு என்ன? பி விசிபிள் டெஸ்டிமனி, புலப்படும் சான்றாக மற்றவர்களுக்கு நீங்கள் இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். இந்த வசனத்திலே நாம் கவனிப்பது என்ன? Let your light shine before others. உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது. வெளிச்சம் என்றால் என்ன? ட்ரூத் அண்ட் ரைச்சியஸ்னஸ், சத்தியம் மற்றும் நீதி. சத்தியம், நீதி, தேவனின் சத்தியம், தேவனின் நீதி. Light is essential for guidance and safety. வெளிச்சம் நமக்கு தேவை, ஏனென்றால் அது நம்மை நடத்த வேண்டும். அதே போல பாதுகாப்பும் நமக்கு வெளிச்சம் தருகிறது. ஆகவே கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறார்? லிவ் ஓப்பன்லி, வெளியரங்கமாக வாழ வேண்டும். லிவ் அத்தன்டிக்கலி, உண்மையாக வாழ வேண்டும். அண்ட் டெமான்ஸ்ட்ரேட் your faith, உங்களுடைய விசுவாசத்தை புலப்படுத்த வைக்க வேண்டும். அண்ட் பி எ விட்னஸ், சாட்சியாக இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். நற்கிரியை என்ற பதம் வருகிறது. குட் டீட்ஸ் அப்படி என்றால் என்ன? Act of kindness, charity and righteousness. இங்கே நாம் கற்றுக்கொள்வது என்ன? கருணை செயல், ஈகை செயல், நீதி செயல்கள், இவையெல்லாம் நம்முடைய வாழ்விலே தெரிய கர்த்தர் எதிர்பார்க்கிறார். This will come as a natural outflow of transformed life. நம்முடைய வாழ்வு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறது.
ஆகவே இயல்பாகவே நம்முடைய வாழ்விலே வெளிப்படுவது என்ன? கருணை இருக்கும், ஈகை இருக்கும், நீதி இருக்கும். அந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. இங்கே உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது மிக முக்கியமான காரியம். Glorify your father. நம்முடைய காரியங்கள் எல்லாம் தேவனுக்கு நேராக, அவருடைய மகிமைக்கு நேராக இருக்க வேண்டும். இங்கே மற்றொரு முக்கியமான காரியம், குளோரிஃபை your father, உங்கள் பிதா என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே தேவனோடு சரியான உறவு நாம் வைத்திருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே அந்த உறவு உங்களுக்கு ஏற்படுகிறது. இதனாலே அந்த உறவை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். சார்ல்ஸ் ஸ்டான்லி என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். அவர் போதகர், அவர் எழுத்தாளர். அவர் மூத்த போதகராக First Baptist Church in Atlanta என்ற திருச்சபையிலே நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் அவர் இருந்தார். அவர் என்ன சொல்லுகிறார்? His voice leads us not into timid discipleship but into bold witness. ஏதோ கோழையான சீஷனாக வாழ்வதற்காக தேவ வார்த்தை அல்லது தேவ சத்தம் நம்மை அழைக்கவில்லை. மாறாக கர்த்தருக்காக வல்லமையான சாட்சியாக எழுந்து நிற்பதற்காகவே அது நடத்துகிறது. ஆகவே இந்த நாளிலே கோழையான சீஷனாக அல்ல, கர்த்தருக்காக வல்லமையான சாட்சியாக எழுந்து நிற்க கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஆமென். எங்கள் பரம தகப்பனே, நாங்கள் வெளியரங்கமான சாட்சியாக இருக்க வேண்டும், ஒளியாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர். அதன் மூலமாக நாங்கள் நற்கிரியைகளை வெளிப்படுத்த வேண்டும், உம்மை நாங்கள் மகிமைப்படுத்த வேண்டும். ஆண்டவரே, கோழையான சீஷனாக அல்ல, வல்லமையான சாட்சியாக வாழ்வதற்கு எங்களை அழைக்கிறீர். அந்த பாக்கியத்திலே எங்களை வைத்து கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.